பேத்தி எப்படி இருக்காங்க? காது கேட்காதே. நீ கேட்டா காது கேட்காது.
என்ன புலம்பிக்கிட்டு இருக்க?
ஆ? பேத்தி எப்படி இருக்காங்கன்னு கேட்டா என்ன புலம்பிட்டு
நீ அங்காவது பேசிட்டு இருக்க.
ஆ ஆமா, அங்க 10 பேர் இருக்கிறாங்க. உங்க பேத்தி எப்படி இருக்காங்கன்னு கேட்டா துணிலாம் துவைச்சு புழிஞ்சு காய போடுதே, புள்ள டயர்டா இருக்குமேன்னு கேட்டேன். டெய்லி புள்ளைய வேலையான வேலை வாங்குறீங்க,
ஆ.
வீட்டு வேலை அம்பட்டியும் வாங்குறீங்க.
ம்.
இன்னைக்கு என்ன? ம் இதே நாங்கள் 10 லட்சம் எதையுமே சோறு திங்க முடியாது. அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். சாப்பிடுங்க. சாப்பிட்டீங்களா? இங்கே வந்து டிஃபன் இல்லை, இல்லை சாப்பாடு தான். காலையிலே கத்திரிக்காய் போட்டு வச்சு காரக்குழம்பு சாப்பாடு.
என்னங்க பேர் இது? யாக்கிரி மாமுவா? ஹாய். எல்லாம் சாப்பிட்டீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். வாங்க சாப்பிடலாம். இரவு உணவு சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டுருக்கேன்ப்பா. புதுசாக சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோலாம் ஷேர் பண்ணுங்கள், குட் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாம் சாப்பிட்டீங்களா? டக்குனு 25வது 20வது அப்புறம் 3வது. டக் டக்குன்னு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாம் ஜாப்ல இருக்கீங்களா? ஒர்க் பண்ணுறீங்களா? படிக்கிறீங்களா? என்ன பண்ணுறீங்க? ஃபாஸ்ட் பாய் பாய்ஸ்னாலே பையங்க தான். டாஸ்க்கு பாய்ஸ் பயலுங்கடா. ம். ஈ ஏசா? Did you eat in night supper? I am eating. Like என்னதான் டைப் பண்ணிருக்கீங்க தெரியல. லைக் வாங்க, லைக் ப்ளீஸ். புரியலையே. மெசேஜ் பண்ணுறேன், எனக்கு தான் புரியல. சாப்பிட்டீங்களா? அடேயப்பா! மிஸ்டர் டான், எங்கே போயிருந்தீங்க இவ்வளோ நாளா? லைவுக்கு வர்றதில்ல. உடம்பு பரவாயில்லையா? Who are these people? யாருக்கு தெரியும்? இன்னைக்கு தான் வந்துருக்காங்க லைவுக்கு. Mister Don, how are you? எங்க ரொம்ப நாள் லைவுக்கே காணோம். ஃபாரின் ட்ரிப் போயிட்டீங்களா?
சாப்பிடும்போது தான் லைவ் போடுவோம். அப்போ தானே உங்களுக்கு சாப்பிடணும்னு தோணும். வேலை செய்யும்போது போட்டால் உங்களுக்கு வேலை செய்யணும்னு தோணும். அப்புறம் லைவ் பார்க்க மாட்டீங்களா? சாட்டு போய் திருப்பி போய் எல்லாம் கிளீனிங் ஒர்க்கு தான். அப்புறம் செல்லு எடுக்க மாட்டான் அப்புறம். ம். சரி சரி சரி. இப்போதான் அறுவடை. கருப்பு கரும்பா வெள்ளை கரும்புங்களா? சக்கரை கரும்பா இந்த கருப்பு கரும்பா? பொங்கலுக்கு வைக்கிற கரும்பா? கண்டிப்பா கண்டிப்பா. வெள்ளை கரும்பா இருக்கும்னு நினைக்கிறேன். பொங்கல் அன்னைக்கே எல்லாம் அறுவடை முடிஞ்சிருக்கும் அந்த கருப்பு கரும்பு. காயறதுக்கு முன்னாடி ஏற்றி ஆலைக்கு அனுப்பி விட்ருங்க. அதுதான் நல்லது. இல்லைன்னா அப்புறம் நட்டமாயிரும் நம்மளுக்கு. லோடு கரும்பு வயல்ல வந்து எடுப்பாங்க அப்படிதானே? ஈல் பேரவா? கரும்புலாம் ஆளைக்காரங்க அவங்களே எடுத்துப்பாங்க தானே? I send you no woman stand sugar. எனக்கு ஒன்றுமே புரியல. அனுப்புனதை நீங்களே நல்லா ரீட் பண்ணி பாருங்க. ஏதாவது புரியுதா உங்களுக்கு? எனக்கு ஒன்றும் புரியல. ஓ, ஆலைக்கு அனுப்பிட்டீங்களா? முடிஞ்சா ஆலைக்கு அனுப்புங்க. இல்லைன்னா மினி வண்டி வச்சு நீங்களும் சேல்ஸ் பண்ணிடுங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. நல்லா லாபம். பொங்கல் அப்பெல்லாம் ஒரு கரும்பு 75 ரூபாய்க்கு விற்றுதுங்க. ம். ஒரு கரும்பு 150 ரூபா, ரெண்டு கரும்பு 300 ரூபா. இங்கெல்லாம் கொண்டு வந்தீங்கன்னா செம்மையாக விற்றுருக்கும். மிஸ்டர் டான் உங்கள்கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன்.
உங்களுக்கு ஏதாவது நல்ல ஒரு அமௌண்ட்டுக்கு விற்கணும், சேல்ஸ் பண்ணணும் இருந்தால் கரூர் கொண்டு வந்துடுங்க, எல்லாம் வாங்கிக்குவாங்க. காசை பற்றி கவலையும் பட மாட்டாங்க, பார்கெனிங்கும் பண்ண மாட்டாங்க. அதிகமாக கேட்குற ரேட்டு கொடுத்துருவாங்க. Total of 15 acres and 20 part arrival. When I can I please? தெரியலீங்கப்பா. தான். ஹாய். 15 ஏக்கர் முடிஞ்சிச்சு, அறுவடை முடிஞ்சுதா? ஏன் மிஸ்டர் டானுக்கு தமிழ் டைப் பண்ண வராதோ? ஒன்லி ஃபார் இங்கிலீஷ் தான். நீ சந்தையில் ஒன்று போட்டிங்கனாலே சேல்ஸ் ஆயிருங்க, நல்லா வாங்கிக்குவாங்க. இது என்ன பிளாக்கு சுகர் கேனா இல்லை ஒயிட் சுகர் கேனா? அது சொல்லவே இல்லை நீங்கள். ஒன்லி ஃபார் இங்கிலீஷில் மட்டும் டைப் கடகடன்னு பண்ணுறீங்க, அது மற்றவங்களுக்கு புரியுதா என்னன்னு கூட தெரியல. ஏன்டா ஏன் உங்களுக்கு தமிழில் டைப் பண்ண வராதா? பிளாக் சுகர் can வந்து ஒன் பீஸ் பொங்கல் டைமில் வந்து 150, 175. ஜோடி வந்து 300லேருந்து 250 வரைக்கும். போட்ட முதலுக்கு முதல்ல எடுத்துருக்கலாம். இதெல்லாம் கொண்டு வந்திருந்தா. நம்ம ஊர் பக்கம்லாம் அவ்வளோ சேல்ஸே ஆகாது.
ஏன்னா பொங்கல் ஃபெஸ்டிவலு கிடைக்காது இந்த ஊரில். அதனால் எவ்வளோ காசுனாலும் வாங்கிடுவாங்க. நம்ம கரும்பு காட்டில் கழிச்சு போகிற தோகையே இங்கே காசாக்குறாங்க. இந்த களை எடுப்போம்ல, கரும்பு வந்து தோகை கழிக்கணும்ல, அந்த தோகையே இங்கே வந்து காசுக்கு விலைக்கு விற்றுருவாங்க. ஒரு கட்டே 25 ரூபா நினைக்கிறோம். ஆனால் நம்ம அதை கழித்து ஓரமாக தூக்கி போட்டு தீ வைக்கிறோம். இங்கெல்லாம் கொண்டு வந்தால் எல்லாமே காசு தான். கரும்பு தோகை, அந்த நெய்வேலி புல் இருக்குல்ல, புல்லுக்கட்டு, ஏன் அந்த மிஷின் இருக்குல்ல, வயலில் நெல் இருக்குதுல்ல, அது கூட கட்டு அங்கே 40 ரூபாய் எடுத்துன்னு இங்கே 240 ரூபா விற்கிறாங்க. ஒரு கட்டுக்கு 200 ரூபா வச்சு விற்கிறாங்க. லாரியில் கொண்டு வராங்க. Boopathi 2742, I like it three times. Thank you, thank you, thank you. இங்கே எல்லாமே காசு தாங்க. பரமத்தி பொறுத்தளவுக்கு எதுவுமே உற்பத்தியே பண்ண முடியாது. ஏன்னா வந்து பூமியே பாறை பூமி மாதிரி, சீக்கிரம் விவசாயம் பண்ணவே முடியாது. கந்தக பூமி மாதிரி எவ்வளோ மழை பெஞ்சாலும் நிற்காது. பாறை பூமி, தண்ணி கிடையாது. அதனால் ஆனால் இதை சுற்றி இருக்கிற ஏரியாவில் பசுமையாக இருக்குங்க. பரமத்தி ஒன்று மட்டும்தான் வரக்காடாக இருக்குது. புறங்காட்டில் ஒன்றுமே பண்ண முடியாது. பாறையாக போய் கிடக்குது. தண்ணிக்கு ரொம்ப கஷ்டம். வெயில் வந்ததுன்னா அவ்வளோதான், தண்ணிக்கெல்லாம் பறக்கணும் ஆளாக. ஏன்னா கிணறு கிடையாது. கிணறு எல்லாம் வறண்டு போய் தான் கிடக்குது. தண்ணி கிடையாது. தண்ணி இருந்தால் தான் அதையாவது ஃபில்டர் பண்ணி குடிக்கலாம். ஆறு, குளம், குட்டைன்னு நம்ம ஊரில் மட்டும்தான் இருக்குது. இங்கெல்லாம் ஒரு ஊற்று தண்ணி கூட பார்க்க முடியாது. ஏரியா அந்த மாதிரி ஏரியா, தண்ணி இல்லாமல். அதுவாக மழை பெஞ்சாதான் உண்டு. மானாவாரி மாதம் தான் இங்கே அதிகம். அதுவும் என்ன, மானாவாரி மாதம்னா நம்மள மாரி காய்கறிலாம் போட்டு எடுக்க மாட்டாங்க. ஆடு மாடு வளர்ப்பாங்க. அதுக்கு சோளத்தட்டை விதைப்பாங்க. ஒரு 4 தூறல் போட்டுச்சுன்னா விதைச்சி அதில் வர்ற தட்டையை வந்து பிடுங்கி வச்சுக்குவாங்க. அவ்வளோதான் எங்கள் ஆடு மாட்டுக்கு. மற்றபடி நம்ம கடையில் வாங்கி போடுற மாதிரி உரம் மற்றதெல்லாம் போடுவாங்க. இந்த விவசாயம்னாலே நம்மள மாரிலாம் விவசாயம் கடலை போடுறது, எள்ளு போடுறது, உளுந்து போடுறதுலாம் கிடையாது. சும்மா அந்த இடத்த ஓட்டி போட்டு ஆடு மாட்டுக்கு கொள்ளு, ஆட்டுக்கு கொள்ளு, மாட்டுக்கு சோளத்தட்டை, வெள்ளைச்சோளம் விதைப்பாங்க. அதை விதைச்சி அதுக்குள்ளே அந்த நாளுக்குள்ளேயே வந்துருச்சுன்னா அதையும் அறுத்து ஆடு மாட்டுக்கு பாடம் பண்ணி வச்சிருந்து நம்ம இப்போ எப்படி வைக்க போர் போடுறோமோ அது மாதிரி தட்டை போர போட்டு மூடி வச்சுக்குவாங்க. தேவைப்படும் போது ஆடு மாட்டுக்கு கொடுப்பாங்க. வேற ஒன்றும் பண்ண முடியாது. யாராவது ஒருத்தவங்க பண்ணுவாங்க. ரொம்ப ஒரு 1500 அடி 2000 அடி கீழே போர் கிணறு இறக்குனவங்க வேணால் போர் போட்டு விவசாயம் பார்க்கலாம். அவ்வளோதான். அவங்களும் ஒன்றும் அதிகமாக பார்க்க மாட்டாங்க. தென்னந்தோப்பு மாரி வச்சு விட்ருவாங்க.
வேறு தான் பரமத்திக்குள்ளலாம் விவசாயம் பார்க்குறது. இதே இப்போ நொய்யல் பக்கம்லாம் எப்பயுமே தண்ணி இருந்துகிட்டே இருக்கும். நம்ம ஊர் மாதிரி கரும்பு, கடலை, எள்ளு, உளுந்து எல்லாமே போடுறாங்க. ஆனால் இந்த பரமத்தி ஒன்று தான் காஞ்சி போன ஏரியா. ஆனால் போர் போட்டாங்கன்னா எல்லாம் தென்னங்கன்று வச்சு விட்டுறாங்க. தென்னந்தோப்புலாம் நிறையா இருக்கும். இங்கே அதுவும் பரமத்திக்குள்ளே இல்லைப்பா, பரமத்திக்கு வெளியில் நொய்யல் ரோடு எல்லாமே ஆறு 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 வந்து ஊற்று எடுக்கின்றதால நிறைய விவசாயம் பண்ணுவாங்க. கிணறுலாம் தண்ணி இருந்துகிட்டே இருக்கும். இந்த ஏரியா மட்டும்தான் தண்ணிக்கு பஞ்சமான ஊர் என்னன்னா பரமத்தி. இப்போ கொடுக்க கிடைக்கிற தண்ணி கூட வெயில் நாள் ஆகி போச்சுன்னா போர்ல எல்லாம் 600 அடிக்கு மேலே போட்டவங்களுக்கு தான் தண்ணி இருக்கும். 500 அடி 300 அடிக்கு தோண்டும் போதே இருக்கும்போது முன்னாடிலாம் போட்டிருப்பாங்கல்ல மேலாப்பில் இருக்கும்போது அவங்களுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டம். தண்ணி எல்லாம் வறண்டு போயிடும். இதெல்லாம் ஊரான்னு கேட்க தோணும். இதுவும் ஒரு ஊர் தான். இதுலயும் மக்கள் இருக்காங்கல்ல.
அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். எல்லாம் சாப்பிட்டீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நான் இப்போ சாப்பிட்டு முடித்தேன். எல்லாம் சாப்பிட்டீங்களா? நாங்களாம் சாப்பிட்டோம்ப்பா. நான் தான் சாப்பிட்டேன், நாங்களாம் இல்லை, நான் தான் சாப்பிட்டேன். நீங்களாம் சாப்பிட்டீங்களா? அப்புறம் இன்னைக்கு தேதி 11, 12, 13, இந்த 2 நாள் தான் இருக்குது. லவ்வர்ஸ் டே கொஞ்சம் ஜாலி தான். லவ் பண்ணுறவங்களுக்குப்பா. அப்புறம் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டவங்க லவ்வர்ஸ் டே.
லவர்ஸ் டே வருதுன்னு சொன்னதுமே இருந்த ஒரு ஆள் ஓடி போயிட்டீங்க. பரவாயில்ல, நம்ம குரூப்பில் லவ் பண்ணதாலும் இருக்கு போல. பரவாயில்லையே. சரிங்க, எனக்கும் டைம் ஆகுது. போயிட்டு பாருங்க. Good night, bye bye. Video பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம். ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் பண்ணுறது வேண்டாம். அவங்க வீட்லேயே ஒரு மூணு நாலு ஃபோன் இருக்கும். அதில் சப்ஸ்கிரைப் பண்ணால் கூட போதும். எல்லோரும் ஜாலியாக லைஃப் என்ஜாய் பண்ணுங்கள். லவர்ஸ் டேக்கு மட்டும் தான், எல்லா நாளுமே லைஃப் வந்து என்ஜாய் பண்ணி ஒர்க் பண்ணுங்கள். வீட்லேயே இருந்தாலும் சரி, வெளியே இருந்தாலும். ஓகேங்களா? பாய். Live close. Close வந்து க்ளோஸ் ஆக மாட்டேங்குது. சரி, நம்ம க்ளோஸ் கொடுப்போம். பாய்.